திருக்குறள் அதிகாரம் நாற்பத்து ஒன்பது, காலம் அறிதல். வலியறிதல் என்ற அதிகாரத்திலே நாம் சொன்ன செய்திகளை மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எந்த காலத்திலும் ஒரு நாடு மற்றொரு நாட்டின் மீது போர் தொடுப்பதும் அந்த போரினாலே அழிவு ஏற்படுவதும் ஒரு நாட்டுக்கு வெற்றி கிடைப்பதும் ஒரு நாட்டுக்கு தோல்வி ஏற்ப ஏற்படுவதும் இயற்கையான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் வலியறிதலிலே சொன்னோம் அல்லவா? அப்படியானால் ஒரு நாடு மற்றொரு நாட்டின் மீது படையெடுக்க நினைக்கின்ற பொழுது வலிமையை மட்டுமல்லாமல் காலத்தையும் அறிதல் வேண்டும் என்பதைத்தான் இங்கே காலம் அறிதல் என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அதை பரிமேலழகர் சொல்லும் பொழுது, வலியான் மிகுதி உடையனாய் பகைமேல் சேரலுற்ற அரசன் அச்செலவுக்கு ஏற்ற காலத்தினை அறிதல் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து மணக்குடவர் சொல்லும் பொழுது, காலமறிதலாவது வினை செய்தற்கு ஆம் காலம் அறிதல், வலியறிந்தாலும் வினை செய்யும் காலமும் அறிந்து செய்ய வேண்டுதலின் அதன்பின் இது கூறப்பட்டது என்கிறார். காலம் என்று சொல்லும் பொழுது ஓர் ஆண்டினை ஆறு பிரிவாக பிரிக்கிறார்கள். கார், கூதிர், முன்பணி, பின்பணி, இளவேனில், முதுவேனில் என்று. அதுபோல ஒரு நாளை பிரிக்கும் பொழுது எப்படி பிரிக்கிறார்கள் என்றால் மாலை, யாமம், வைகறை, விடியல், நண்பகல், ஏற்பாடு என்று பிரிக்கிறார்கள். அப்படியானால் படையெடுத்து செல்லும் பொழுது அந்த அரசன் தன்னுடைய சேனை இருக்கிறதே, அந்த சேனைக்கு வெற்றிக்குரிய காலத்தினை ஆராய்ந்து செல்ல வேண்டும் என்பதுதான் இதனுடைய ஒட்டுமொத்தமான கருத்து. அப்படி காலத்தை ஆராய்ந்து செல்ல செய்யவில்லை என்றால் நிச்சயமாக தோல்விதான் ஏற்படும் என்பது. காரணம், பழங்காலத்திலே அறங்கள் அடிப்படையாக போர்கள் நடைபெற்றன. போர் அறம் என்ற ஒன்று கையாளப்பட்டது. இந்த நேரத்தில்தான் போர் நடைபெறும் என்று முன்கூட்டி அறிவித்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு போர்க்களம் ஒன்றை குறித்து படைவீரர்களும் படைவீரர்களும் தான் மோதுவார்களே தவிர அதனாலே பொதுமக்களுக்கு எவ்விதமான இடையூறும் ஏற்படாத வண்ணம் போர் நடைபெற்றது. ஆக நால்வகை படை என்று சொல்லும் பொழுது தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை என்ற நால்வகை படைகளும் அந்தந்த படைகளோடு மோதி போர் செய்கின்ற முறையைத்தான் நம்முடைய நாடு பின்பற்றி வந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கோ போர் என்று சொன்னால் எவ்விதமான அறமும் இல்லாமல் பள்ளிகளிலே சென்று குண்டுமழை பொழிவது, மருத்துவமனைகளிலே சென்று குண்டுமழை பொழிவது, சாதாரண பொதுமக்களை கொல்வது, குழந்தைகளை கொல்வது என்ற நிலையிலே, அறமற்ற நிலையிலே போர் நடைபெறுகிறது. ஆகையினாலே இந்த நேரத்திலே தான் நாம் வள்ளுவரை நினைத்து பார்த்து போர் முறையில் கூட அறத்தை பின்பற்ற வேண்டும் என்ற செய்தியை அறிந்து கொள்ள வேண்டும். ஆக முதல் குறட்பா, பகல் வெல்லும் கூகையை காக்கை, இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்று சொல்லுகிறார். இங்கே அழகான எடுத்துக்காட்டு உவமையை சொல்லியிருக்கிறார். ஆக கூகை என்பது ஒரு பறவை, அதாவது ஆந்தை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த கூகை என்று சொல்லக்கூடிய பறவை இரவு நேரத்திலே மட்டுமே இரை தேடச் செல்லக்கூடிய பறவை. அதற்கு இரவு நேரத்தில் தான் நன்றாக கண் தெரியும், வலிமையோடவும் இருக்கும். அடுத்து காக்கை இரவு நேரத்திலே அது இரை தேடச் செல்லாது, பகல் நேரத்திலே தான் இருக்கும். இந்த கூகை காக்கை இந்த இரண்டையும் ஒப்பிட்டால் கூகை வலிமையானது, காக்கை வலிமையற்றது. அப்படிப்பட்ட நிலையிலே கூகையை காக்கை பகல் வெல்லும். இந்த கூகை என்ற வலிமையுடைய பறவையை காக்கை பகல் பொழுதில் வென்றுவிடும். அப்படி என்றால் அந்த எடுத்துக்காட்டை வைத்து என்ன சொல்லுகிறார்? வேந்தற்கு வேண்டும் பொழுது, இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இகல் என்றால் பகை என்று பொருள், வெல்லும் என்றால் வெற்றி கொள்ளும் என்று பொருள். ஆக பகையை வெற்றி கொள்ளக்கூடிய அரசர்க்கு பொழுது வேண்டும், அதாவது அவரவருக்கு பொருத்தமான நேரம் வேண்டும். பொருத்தமான காலம் என்றால் ஒருவேளை பகை மன்னன் கார்காலத்திலே அவன் வலிமை குறைந்திருப்பான் என்றால் கார்காலத்திலே படையெடுக்க வேண்டும். ஒருவேளை அவன் வேணிற்காலத்திலே வலிமை கொண்டு இருப்பான் என்றால் வேணிற்காலத்திலே படையெடுத்து செல்ல வேண்டும். ஆக பகைவன் வலிமை குன்றியிருக்கின்ற காலம் எது என்பதை அறிந்து போருக்கு சென்றால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்பதை இங்கே எடுத்துக்காட்டை சொல்லி விளக்கியிருக்கிறார். பகல் வெல்லும் கூகையை காக்கை என்பது உவமானம், இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்பது உவமேயம். இடையிலே ஓமூர்பு மறைந்து வருவதனாலே இது எடுத்துக்காட்டு உவமையினை. இதற்கு ஒரு அழகான விளக்கத்தை பரிமேலழகர் சொல்லி இருக்கிறார். என்ன அப்படின்னா, காலம் என்றால் என்ன என்பதற்கு இனி காலமாவது வெம்மையும் குளிர்ச்சியும் தம்முள் ஒத்து நோய் செய்யாது தண்ணீரும் உணவும் முதலிய உடைத்தாய் தானை வருந்தாது செல்லும் இயல்பினதாம் என்று சொல்லுகிறார். ஆக வெம்மையும் குளிர்ச்சியும் இல்லாததாக தன்னுடைய படைக்கு வலிமை இருக்கக்கூடிய காலத்திலே போக வேண்டும். அப்படி இல்லாதனால்தான் மிக பேரரசான அந்த அலெக்சாண்டர் போன்றவர்களுக்கு கூட இறப்பு நேரிட்டது என்பதை வரலாற்றிலே அறிகிறோம். அதுபோல நெப்போலியன் போனபார்ட் என்று சொல்லக்கூடியவன் அந்த வாட்டர்லூ என்று சொல்லக்கூடிய போரிலே அவன் தோற்க நேரிட்டதையும் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆகையினாலே பகல் வெல்லும் கூகையை காக்கை, இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. ஆக காக்கை கூகையை பகல் வெல்லும், வேந்தற்கு அதாவது இகல் வெல்லும் வேந்தற்கு பொழுது வேண்டும் என்று பார்க்க வேண்டும். இரண்டாவது குரட்பா, பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு அரசன் உரிய காலத்திலே செயல் செய்வான் என்று சொன்னால் அதுதான் அவனை விட்டு செல்வம் நீங்காமல் இருப்பதற்கு வழி. ஆக காலமறிந்து செயல்பட்டான் என்றால் அவனுடைய செல்வம் குறையாது என்று பொருள். ஏனென்று சொன்னால் போர் என்று சொல்லி வந்தாலே இரண்டு பக்கமும் சேதம் ஏற்படும். அப்படி சேதம் ஏற்படுவதற்கு முன்னாலே இவன் எந்த நாட்டுக்காரன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், வேண்டிய செல்வங்களை எல்லாம் திரட்டி வைத்து கொண்டு அந்த திரட்டி வைத்த செல்வத்திலே குறைந்த செல்வத்தை தான் போருக்கு செலவிட வேண்டுமே தவிர இருக்கின்ற செல்வத்தையெல்லாம் போருக்கு செலவிட்டு விட்டான் என்றால் இந்த நாட்டு மக்கள் துன்பத்திலே துயர் உறுவார்கள். ஆகையினாலே காலம் தப்பாமல் அவன் அந்த செயலை செய்தான் என்று சொன்னால் செல்வம் அவனிடத்து குறைவது இல்லை. ஆக மணக்குடவர் என்ன சொல்லுகிறார்? காலத்தோடு பொருந்த ஒழுகுதல் செல்வத்தை நீங்காமல் கட்டுவதொரு கயிறாம் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே பருவத்தோடு ஒட்ட ஒழுகல், பருவம் என்றால் காலம் என்று பொருள். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல், காலத்திற்கு பொருந்த செயலை மேற்கொண்டால் அது திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. சிறு என்றால் செல்வம், செல்வனை செல்வத்தை தீர்ந்து போகாமல் கட்டி வைக்கின்ற கயிறு. ஆர்த்தல் என்றால் கட்டி வைக்கின்ற ஒரு கயிறு. அப்ப செல்வத்தை முறையாக செலவழிப்பதற்கு அவன் காலத்தை அறிந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குரட்பா, அருவினை என்ப உளவோ கருவியால் காலம் அறிந்து செயின் என்று சொல்லுகிறார். மீண்டும் அந்த குரட்பா, அருவினை என்ப உளவோ கருவியால் காலம் அறிந்து செய்யின் என்று சொல்லுகிறார். அதாவது கருவி என்று சொன்னால் தன்னிடம் இருக்கின்ற படை வலிமை என்று பொருள். ஆக படை வலிமை என்று சொன்னால் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, அடுத்து தேர்ப்படை, இப்படி நால்வகை படைகளுடைய வலிமை. அப்ப வலிமை என்று சொன்னால் என்ன பொருள்? தன்னிடம் இருக்கின்ற ஆற்றல் என்று பொருள், கருவி என்று சொல்லக்கூடிய ஆற்றல் என்று பொருள். அடுத்து போர் பயிற்சி என்று பொருள். ஏனென்றால் அதியமானுடைய சிறப்பை ஔவையார் சென்று தொண்டைமானிடம் எடுத்துச் சொல்லுகிறார். அப்படி எடுத்துச் சொல்லும் பொழுது தொண்டைமானுடம் ரெண்டு பேருக்கும் இடையிலே போரை நிறுத்துவதற்கு அவர் போகிறார். போகும் பொழுது அங்கே ஒரு பாடலை சொல்லுகிறார். அந்த பாடலை நான் சொல்கிறேன். அதியமான் நெடுமானஞ்சிக்கும் தொண்டைமானுக்கும் ஏற்பட இருந்த போரை நிறுத்துவதற்காக அதியமான் நெடுமானஞ்சியினுடைய சார்பாக தூதுவராக ஔவையார் தொண்டைமானிடம் செல்கிறார். அவன் தன்னுடைய படைக்கல கொட்டிலை கொண்டு போய் காண்பிக்கின்றான். அப்படி என்றால் என்ன பொருள் என்றால், அந்த தொண்டைமான், நான் எவ்வளவு படைக்கல கருவிகளை வைத்திருக்கிறேன் பார்த்தீர்களா, இதை வைத்து அதியமான் நெடுமானஞ்சியை அஞ்சி ஓடச் செய்து விடுவேன் என்று பெருமிதம் கொள்கிறான். அந்த நேரத்திலே மிக அருமையாக இந்த பாடல் என்ன என்றால் ஔவையாருடைய பேரறிவை காட்டுகிறது. அதாவது ஆங்கிலத்தில் சட்டையர் என்று சொல்வார்கள், அங்கதம் என்று சொல்வார்கள். அந்த அங்கத சுவைபட இந்த பாடலை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அந்த படைக்கல கொட்டிலை தொண்டைமான் காட்டிய உடனே இந்த ஔவையார் சொல்லுகிறார் பாருங்கள். இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கடி திரள் நோன்தாள் நோன்காள் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியநகரவ்வே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொல்துறை குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே என்று சொல்லுகிறார். என்ன பொருள் என்றால், ஏ தொண்டைமானே, உன்னுடைய படைக்கலக்கொட்டில் எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதுவரை நீ போருக்கே சென்று பழகாததினாலே அங்கே இருக்கின்ற படைக்கல கருவிகளாய் இருக்கின்ற வேல், அம்பு முதலிய அந்த கருவிகளெல்லாம் பள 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 என்று எண்ணெய் பூசப்பட்டு மாலையை அணிந்து என்ன அழகாக இந்த படைக்கல கருவிகளை வைத்திருக்கிறாய். ஆக உனக்கு போரென்றால் என்னவென்றே தெரியாது போல் இருக்கிறது. இப்படி உன்னுடைய அந்த படைக்கல கொட்டில் இருக்கிறதே. ஆனால் அந்த அதியமான் நெடுமானஞ்சியை படைக்கலத்தை போய் பார்த்தாய் என்று சொன்னால் பல முறை போர் செய்து அங்கங்கு அந்த வேல் அம்பு ஆகிய அனைத்து படைக்கலன்களும் அந்த நுனி மழுங்கி போய் கொல்லனுடைய பட்டறையிலே கூர்தீட்டுவதற்காக போய் இருக்கிறது என்று சொல்லி, அடுத்து எங்கள் அதியமான் நெடுமானஞ்சி எப்படிப்பட்டவன் தெரியுமா? உண்டாயின் பதம் கொடுத்து, நிறைய உணவு இரு உணவுப் பொருள் இருக்கும் என்று சொன்னால் பலருக்கும் கொடுப்பவன். இல்லாயின் குறைவாக இருக்கிறது என்றால் எல்லோரையும் அழைத்து வைத்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து உண்ணக்கூடிய தன்மை உடையவன். ஆக அவன் கொடைவள்ளல். அப்படிப்பட்டவன் போர் என்று சொன்னால் எளிமையாக வெற்றி பெற்று விடுவான் என்பதை ஒரு அங்கதச் சுவைபடச் சொல்லி இருக்கிறார் பாருங்கள். எவ்வளவு அருமை பாருங்கள். ஆக இவ்வே பீலியணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்காள் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியநகரவ்வே. அதாவது காவல் மிகுந்த ஒரு பெரிய ஒரு இடத்திலே அல்லவா உன்னுடைய படைக்கருவிகள் இருக்கின்றன. அவ்வே அங்கே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொல் துறை குற்றிலமாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே என்ற பாடலை பார்க்கும் பொழுது, கருவியால் காலம் அறிந்து செய்யின் அருவினை என்ப உளவோ. ஆக சிறந்த கருவிகளை கொண்டு காலத்தையும் அறிந்து ஓர் அரசன் செயலாற்றுவான் என்றால் அவனால் செய்ய முடியாத செயல் எதுவும் இல்லை என்பது இந்த பாடலுடைய பொருள். நான்காவது குரட்பா, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். அதாவது இடமும் காலமும் அறிந்து ஒரு செயலை ஓர் அரசன் மேற்கொள்வான் என்று சொன்னால், ஞாலம் கருதினும் இந்த உலகத்தையே கைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அந்த உலகத்தையே அவனால் கை கொள்ள முடியும். ஆக ஞாலம் என்ற சொல்லுக்கு உலகம் என்று பொருள். ஆக காலம் கருதி இடத்தால் செய்யின் ஞாலம் கருதினும் கைகூடும் என்பதை இங்கே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அடுத்த ஐந்தாவது குரட்பா, காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். கலங்காது ஞாலம் கருதுபவர் காலம் கருதி இருப்பர். அதாவது மனக்கலக்கம் எதுவும் இல்லாமல் மிக பொறுமையாக தனக்கு உரிய காலம் வருகின்ற வரை காத்து இருப்பார்கள். யார்? ஞாலம் கருதுபவர். இந்த உலகத்தை அல்லது பகைவன் நாட்டை வெல்ல கருதுகின்ற அந்த நாட்டை சார்ந்தவர்கள். ஆக பகைவன் நாட்டை வெல்ல கருதுபவர்கள் மனத்திலே எவ்விதமான கலக்கம் இல்லாமல் என்ன செய்வார்கள் என்றால் தனக்கு ஏற்ற காலம் வருகின்ற வரை பொறுமையாக இருப்பார்கள். ஆகையினாலே வலிமை மட்டுமல்ல, காலமும் இங்கே இன்றியமையாதது என்று சொல்லுகிறார். அடுத்து ஆறாவது குரட்பா, ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்துங்கிறார். இது ஒரு அழகான உவமை.
அதாவது வலிமை மிகுந்த ஓர் அரசன் பகை அரசனை தன்னுடைய நாட்டுக்குள்ளே வருகின்ற வரை அவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் தான் பின்வாங்குவது போல இருப்பான். அப்படித்தான் நடந்தது பல்லவ மன்னனுக்கு. எப்படி என்று சொன்னால், இரண்டாம் புலிகேசி என்று சொல்லக்கூடிய அவன் ஹர்ஷவர்தனையே வென்ற ஒரு பேராற்றல் உடையவன். அவன் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். அப்படி பல்லவ நாட்டின் மீது படையெடுத்து வந்தவனை தன்னுடைய நாட்டுக்குள்ளே வருகின்ற வரை பின்வாங்குவது போல பின்வாங்கிக் கொண்டே வந்தான். நாட்டினுடைய உள்பகுதியிலே வந்தவுடனே அவனை கடுமையாக போரிட்டு வாதாபி வரை அவனை துரத்தி சென்று அவனை வெற்றி கொண்டான் என்று நம்முடைய தமிழ்நாட்டு வரலாறு பேசும். ஆக ஊக்கமுடையான் ஒடுக்கம் என்று சொன்னால் வலிமை மிகுந்த ஓர் அரசனுடைய ஒடுக்கம் என்று சொன்னால் பின்வாங்குகின்ற தன்மை. பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து, போர் செய்கின்ற ஆட்டுக்கிடாய் பின்வாங்கி பின் கடுமையாக சென்று முட்டி எதிரியை வீழ்த்துவது போன்றது என்று சொல்லுகிறார். எப்பொழுதுமே ஆட்டுக்கிடாய்க்குள்ளே சண்டை நடந்தால் வலிமையான ஆட்டுக்கிடாய் என்ன செய்யும் என்றால் சற்று பின்வாங்கி வந்து எதிரே வருகின்ற அந்த ஆட்டுக்கிடாயை மிக வேகமாக சென்று முட்டி கீழே வீழ்த்திவிடும். அதுபோல வலிமை வாய்ந்த ஒரு அரசன் பின்வாங்கி செல்வது என்பது அவன் கடுமையாக தாக்குவதற்காகத்தான். ஆக அந்த காலம் வரை அவன் பொறுத்திருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆக மனமிகுதியுடையவன் காலவரவு பார்த்து ஒடுங்குதல் போரை கருதின தகர், தகர் என்றால் ஆட்டுக்கிடாய், வலிபர தாக்குதற் பொருட்டு பெயர்ந்தார் போலும் என்று மணக்குடவர் இங்கே விளக்கம் சொல்லியிருக்கிறார். அடுத்து ஏழாவது குரட்பா. பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். ஒள்ளியவர் என்றால் அறிவுடைய வேந்தர். ஆக அறிவுடைய ஆட்சியாளர். பொள்ளன ஆங்கே புறம் வேறார். பகைவன் நம்மை வம்புக்கு இழுத்த போது உடனே தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் நாம் உடனே வெளிப்படுத்திவிட்டால் எப்பொழுது, அதாவது கோபத்தை உள்ளே வைத்து கொண்டு உரிய காலம் வரும் வரை பொறுமையாக இருப்பானோ அவனால் தான் வெற்றி அடைய முடியுமே தவிர உடனே கோபத்தை வெளிப்படுத்திவிட்டால் அந்த கோபம் அடைபவன் என்ன ஆகிவிடுவான், தோற்று விடுவான். ஆகையினாலே பொள்ளன அங்கே புறம் வேறார். தன்னுடைய பகைவன் நமக்கு தீமை செய்த பொழுது விரைவாக அந்த பகைவன் அறிந்து கொள்வது போல வெளியே கோபம் கொள்ள மாட்டார்கள். காலம் பார்த்து உள்வேற்பர். அவரை வெல்லுவதற்குரிய காலம் வருகின்ற வரை பொறுமையாக அந்த மனத்துக்குள்ளேயே கோபத்தை அடக்கி வைத்து கொண்டு பின்பு காலம் வந்துவிட்டால் உடனே அவர்களை படையெடுத்து சென்று வெற்றி பெற்று விடுவார்கள் என்பதுதான் இந்த குரட்பாவுடைய பொருள். ஆக பொள்ளன என்றால் விரைவாக என்று பொருள்.
புறம் வேறார் என்றால் வெளிப்படையாக கோபம் கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆக பொல்லென அங்கே புறம் வேறார், காலம் பார்த்து உள் வெற்பர் ஒள்ளியவர். அடுத்து எட்டாவது குறட்பா, செருணரை காணின் சுமக்க இருவரை காணின் இருவரை காணின் கிழக்காம் தலை என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு நாட்டுக்கும் மற்றொரு நாட்டுக்கும் போர் நடக்கும் பொழுது இந்த போர் மேற்செல்லுகின்ற அந்த ஆட்சியாளன் என்ன செய்ய வேண்டும் என்றால், தாம் வெல்ல கருதிய பகைவனுக்கு இறுதிக்காலம் வரும் வரை பணிவோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் வலிமை பெற்று விட்டான் என்றால் தமக்கு வலிமை குறைந்து போய்விடும் அல்லவா? ஆக செருணர் என்றால் பகைவர், செருணரை காணின். ஆக பகைவரை வெல்ல கருத வேண்டும் என்று சொன்னால் சுமக்க, பொறுமையாக அவன் செய்வதையெல்லாம் சற்று பொறுத்து கொண்டே இருங்கள். அப்படி இருந்தீர்கள் என்றால் இருவரை அவனுக்கு காலம் முடிவு வருகின்ற பொழுது அவனுக்கு எல்லாம் தோற்கின்ற நிலை, அவனுடைய செல்வம் இல்லாமல் போகின்ற நிலை, அடுத்து உணவு இல்லாமல் போகின்ற நிலை, நாட்டு மக்களுக்கு நோய் வருகின்ற நிலை, இப்படிப்பட்ட நிலையெல்லாம் அவனுக்கு ஏற்பட்டால் நாம் படையெடுத்து சென்றுதான் அவனை தோற்க வேண்டும் என்று என்று இல்லை, அவனே தோல்வியை ஒத்துக்கொள்ள வேண்டிய நிலையிலே கிழக்காம் தலை காணின். ஆக நம்முடைய அந்த படை வீரர்களை காண்டால் அவன் தலை கவிழ்ந்து வெட்கப்பட்டு நிற்பான். ஆகையினாலே அப்படிப்பட்ட நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும், அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு போர் அறத்தை இங்கே சொல்லுகிறார். செருணரை காணின் சுமக்க, இருவரை காணின் கிழக்காம் தலை. கிழக்காம் தலை என்று சொன்னால் தலையை தொங்க போட்டுக் கொள்வார்கள் என்றால் வெட்கப்பட்டு போவார்கள், தன்னுடைய தோல்வியை நினைத்து நினைத்து வருந்துவார்கள் என்பது இதனுடைய பொருள். அடுத்து எய்தற்கு அரிய இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். எய்தற்கு அரிய இயைந்த கால், தன்னால் வெற்றி அடையக்கூடிய காலம் வாய்க்கின்ற நேரத்திலே, கால் என்பது இங்கே காலம் என்று பொருள். ஆக எய்தற்கு அரிய இயைந்த கால், அதாவது கிடைத்தற்கரிய ஒரு காலம் நமக்கு கிடைத்து விட்டால் அந்நிலையே செய்தற்கரிய செயல், அந்த காலத்தை பயன்படுத்தியே நாம் வெல்லக்கூடிய அந்த செயலை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து ஒரு அழகான தொழில் உவமை சொல்லுகிறார் பாருங்கள். கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து என்று சொல்லுகிறார். இங்கே கொக்கை ஒரு உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுகிறார். கொக்கு என்ன செய்யும்? ஓடுமீ ஓடுமீன் ஊட உருமீன் வருவளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்ற வரியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது ஒற்றை மீனை கொத்துனால் அந்த குத்து கூட தவறி போய்விடும் கொக்குக்கு. ஆகையினாலே ஓடையிலே என்ன செய்யும் என்றால் ஓடிக்கொண்டே மீன்கள் இருக்கின்ற போது நிறைந்த மீன்கள் வருகின்றன. அந்த நேரம் பார்த்து, அந்த காலம் பார்த்து அந்த கொக்கு தனக்குரிய இரையை தவறாமல் கொத்திவிடும். அதுபோல பொறுமையாக இருக்க வேண்டிய காலத்திலே ஒரு ஆட்சியாளன், ஓர் அரசன் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையாக இருக்க வேண்டும். எப்படி கொக்கு நிறைய மீன்கள் வருகின்ற வரை அது பொறுமையாக காத்திருக்கிறதோ அதுபோல வாடி காத்திருக்கிறதோ அதுபோல காத்திருக்க வேண்டும். உரிய காலம் வந்துவிட்டால் அது அது எப்படி தப்பாமல் இரையை கொத்துமோ அதுபோல தப்பாமல் பகைவனை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக மணக்குடவர் இங்கே அழகா சொல்லுகிறார், காலம் பார்த்திருக்கும் இடத்து கொக்கு போல ஒடுங்கி இகழ்வின்றி இருக்க, வினை செய்தற்கு வாய்த்த காலம் வந்த இடத்து அக்கொக்கு குத்துமாறு போல தப்பாமல் விரைந்து செல்க என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து, இது தொழில் உவமம் என்று இங்கே பரிமேலழகர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக மீண்டும் பத்து குறட்பாக்களையும் நான் படிக்கின்றேன். வரிசையாக நாம் அதை பார்க்கலாம். முதல் குறட்பா, பகல் வெல்லும் கூகையை காக்கை, இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது, பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமையார்க்கும் கயிறு, அருவினை என்ப உளவோ கருவியால் காலமறிந்து செய்யின், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின், காலம் கருதியிருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர், ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேரும் தகைத்து, பொள்ளன அங்கே புறம்பேறார் காலம் பார்த்து உள்வெற்பர் ஒள்ளியவர், செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்கு ஆம் தலை, எய்தற்கு அரிய ஏந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல், கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. நன்றி.